ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆமாங்க, இன்றைக்கி சித்திரை ஒன்று நல்ல நாள் இல்லைங்களா? அதனால் வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சித்திரை கனி காணுதல். இது வந்து முன்னோர்கள் வந்து சொல்லி வச்சுட்டு போனது. முந்தின நாள் கடைக்கு போய் முக்கனிகளை வாங்கிட்டு கூடவே ஒரு நாலஞ்சு பழங்களையும் சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறமா என் வீட்டில் தட்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த தட்டத்தில் பழங்கள் எல்லாத்தையுமே வச்சுக்கிட்டு அதன் கூடவே பணம் ஒரு நூறுரூவாயோ இரநூறுவாயோ நம்மளால் முடிஞ்ச பணத்தை அது மேலே வச்சுக்கிட்டு அதன் கூடவே நகை இருக்குது இல்லைங்களா, நகை நம்மளால் சின்ன ஒரு கம்மலாக இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த நகையும் வந்து நம்ம அது மேலே வச்சுக்கணும். வச்சதுக்கப்புறமா இதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்ணாடி இல்லைங்களா, கண்ணாடியை வந்து அந்த பழங்கள் பணம் நகை எல்லாமே தெரிகிற மாதிரி கண்ணாடியை வந்து பக்கத்தில் வச்சுட்டு நைட்டு போய் தூங்கிடணுங்க. தூங்கி முடிச்சதுக்கப்புறமா காலையில் எழுந்திரிச்சி வந்து அந்த கண்ணாடி வழியாக மூணுமே பழங்கள் பணம் நகை மூணுமே தெரிகிற மாதிரி நாம் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அனைத்து வகையான செல்வங்களும் பெருகும் அப்படிங்கிறது வந்து ஐதீகங்க. பெரியவங்க அப்படி தான் சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் வந்து அப்படி தான் கடைப்பிடிக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.